நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம், என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான கிஃப்ட்டு தான் வந்திருக்கு. இந்த கிஃப்ட்டு யார் நமக்கு ப்ரெசென்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய ஃபாலோவர், ஒரு நண்பர் தான். வெளிநாட்டவர், அவர் ஃபாரினர்ஸ் அங்கே இருக்கார். நம்ம தமிழ்நாட்டுக்கார் தான், ஆனால் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க தான் எனக்கு இந்த அமேசானில் புக் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம அட்ரஸ் கரெக்டாக வந்துருக்கு பாருங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா மீசைமணி இரநூத்தி இருபத்தஞ்சி A, Indira Nagar, fifth street, Thirumalpuram post, Madurai பதினாலு. தரமாக அமைச்சு வந்திருக்கு நீட்டாக. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? நம்ம அட்ரஸ் தான்
ம் தெரியுது தெரியுது.
காட்டுதா தெரியுமா மாப்பிள? ஓகே, என்னென்னு பார்த்துருவோமா?
இருங்க என்னான்னு.
இந்த கிஃப்ட்டை பார்த்துருவோம்.
ரொம்ப குச்சி மாதிரி இருக்கு.
குச்சியா?
அப்படிதான் போட்டிருக்கு.
வாய முடியா? ஏயா தேவலாம் போய் குச்சியா? நானா கல்லி நொண்டிக்கிட்டாரு எங்கள் குச்சியை அமைச்சு ஏயா டி,
ஸ்டிக்கா இருக்குமோ?
அதெல்லாம் சொல்லக்கூடாதியா, சஸ்பென்ஸியா.
செல்ஃபி ஸ்டிக்குன்னு நினைக்கிறேன்மா.
செல்ஃபி ஸ்டிக்கா?
ஆ எங்கேயா வயக்காடுக்குள்ளே போனால் குச்சி மாதிரி தூக்கிட்டே திரிவாங்கல்ல.
டடடா டடடா ட வயக்காட்டுக்குயா?
என்ன பீர் பாட்டில் மாதிரி இருக்கு இப்போ பார்க்க.
ஏய் கள்ளி சேட்டை ஓவரா பண்ணுற மாப்பிள்ள வர வர.
ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ஆங்கிள் இருக்கு.
எப்படி இது நம்ம அட்ரஸ் பத்திரம் வச்சுக்கணும் மாப்பிள்ள.
ஆமாம் ஆமாம்.
ஆ பார்த்துருவோம் என்னன்னு.
ஆ ஸ்டாண்டா?
இந்த ஸ்டாண்டு வந்திருக்கியா? தரமான ஸ்டாண்டு இருந்தா இப்போ பார்க்குறான்.
ஆமாம். ஓப்பன் பண்ணுங்க, எப்படி இருக்கணும் அப்போ?
எங்கிட்டயா ஓப்பன் பண்ணுறது?
கீழே கீழே மேலே அங்கிட்டுதேன் அங்கிட்டுதேன். ஆ அங்கிட்டுதேன், அந்த சைடு தான்.
இங்கிட்டா?
இங்கிட்டு மாமா, அங்கிட்டு இங்கிட்டு மேலே இந்த சைடு.
ஆ இப்படி தானே ஓப்பன் பண்ணுறது? ஏயா போட்டு குழப்புறாய்.
ஆ ஆமாம். கத்தி எடுத்துகிட்டு வரவா?
கத்தி வேணாம் வேணாம், நீ முத புத்தியை தீட்டு, அப்புறம் கத்தி எடுப்பான். ஏ வரமாட்டுதே, போச்சுடா.
எடுங்க எடுங்க.
என்ன விழுது மாப்பிள்ள?
காசு காசு இது
காசு இல்லையா?
இது வச்சுருப்பாங்கம்மா. கிஃப்ட் எதுவும் உள்ளே வச்சுருப்பாங்கம்மா.
கிஃப்டா?
கிஃப்ட் எதுவும் வச்சுருப்பாங்க.
என்னங்க சொல்கிறீங்க?
ஒவ்வொன்றில் சஸ்பென்ஸாக கிஃப்ட் போடுவாங்க.
இல்லையே, ஒன்றும் காணுமா பாரு. ஆஹா, இந்தா ஒன்றும் இல்லை
இல்லையா? ஆமாம். அப்போ உங்களுக்கு ராசி இல்லை.
சார். மாப்பிள்ள இங்கே பாருங்க, நம்ம அமேரி நம்ம நண்பர் எப்படி சூப்பராக அமைச்சிருக்காரு.
ம் நீட்டாக இருக்கு.
அடடா மாப்பிள்ள, இனிமேல் என்னுடைய பொண்டாட்டிக்கு கவலை இல்லை.
அப்பா அருமையாக இருக்கே.
நீங்களுமே இனிமேல் தேவையில்லை எனக்கு. வீடியோ இருக்க யாரும் தேவை, நான் பாட்டு நீட்டாக போய்டுவேன். இது எப்படி மாப்பிள்ள யூஸ் பண்ணுறது? ஏய் தரமான கிஃப்டியா மாப்பிள்ள?
ஆமாம் ஆமாம்.
என்னையா கீ என்னையா யூஸ் பண்ணுறது? ஏய் போச்சுடா.
இதாக கலட்டி விட்டீங்க.
ஐயோ, ஆஹா ஆஹா ஆஹா, ஷே.
லென்த் இழுத்துக்கலாமா? அதை அதை இழுத்து விடுங்க. ஆஹா அதான் அதான் கீழே எடுத்து விடுங்க.
இதவா?
பட்டனுமா இருக்கு பாருங்க. மேலே மேலே
ஆமாம், இதா?
கீழே, அது கீழே. ஆ அதை அதை இங்கிட்டு இழுத்து விடுங்க. ஆ அதே மாதிரி எல்லாத்தையும் இழுத்து விடுங்க.
ஆ ஆ ஆ வாவ், ஏசி ஈ சீட்டு.
இழுத்து விடுங்க. மேலே ஏற்றுங்க ஏற்றுங்க.
இப்போ லாக் பண்ணிக்கலாம் போலக்க.
ஆமாம், எல்லாத்தையும் லாக் பண்ணுங்க. அடியிலையும் லாக் பண்ணுங்க.
ஏட்டா
நீங்கள் தேவையே இல்லை, யாருமே தேவையில்லை.
நீ எவனுமே தேவையில்லை எனக்கு.
அவ்வளோதான்,
அச்சடா. ஹாய் இவன் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம வீட்டில் மொச்சப்பயிர் குழம்பு அவிச்ச முட்டை தான். நீட்டாக பேசிக்கலாம்.
நீட்டாக இருக்கு.
Hello my tasty number one number two number three.
அவ்வளோதான்.
செம்மையாக இருக்குமாப்ல.
குவாலிட்டி எப்படி மாமா இருக்குது?
குவாலிட்டி வேறு லெவலில் தரமாக இருக்குது. என்ன இறங்கிட்டே இருக்குது
புரியலை. கீழே லாக் பண்ணணும்ல.
இதுலையா?
ஆமாம்,
ஆமாங்க, இங்கே ஆணி கொடுத்துருக்காங்க.
அதான் லாக் பண்ணுங்க.
அடடடடா, ஆஹா,
நல்லா போஸ்ட் மரமாக இருக்கே.
போஸ்ட்டுக்கு ஆமாம் நீட்டாக இருக்குது. இப்போ நமக்கு தேவைன்னா இப்படி எடுத்துக்கலாம்லப்பல.
சைஸை குறைக்கணும்னா குறைச்சிக்கிடலாம், அவ்வளோதான்.
இந்தா இப்படி இறக்கலாம்ல. அச்சடா,
இன்னொன்று குறைக்கணும்னாலும் நீங்கள் சாப்பிடும்போது சின்னதாக வச்சுக்கோங்க.
இங்கே வச்சுக்கலாம்.
ஆமாம்,
வெரி குட். போதும் போதும், இது போதுமையா.
இந்த அளவுக்கு போதும்ல.
பாவம் என் பொண்டாட்டியே உன்னால் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இன்னைக்கு அவ்வளோ இல்லை. ஓ, இது லூஸ் பண்ணுறதா மாப்பிள்ள?
ஆமாம் ஆமாம்.
டைட் பண்ணிக்கலாம் போல, நிப்பாட்டிக்கிட்டே. ரைட்டு.
நீ போகும்போது எங்கே வேணாலும் இதை எடுத்துக்கோங்க கையில்.
இப்போ செல்ஃபோன் செல்ஃபோன் வைக்கிறது இல்லை மாப்பிள்ள, இப்படி வைக்கலாமா?
ஆமாம். ஆஹா, அப்படியே சுற்றுங்க வச்சு, பின்னாடி வச்சு.
இப்படியா?
ஆ, திருகுங்க, சுற்றுங்க நல்லா திருகுங்க டைட்டாக.
ஆ,
ஆ, அதை இழுத்துட்டு போன மாட்டேன்னு மேலே மேலே இழுங்க அப்படியே.
இப்போ எப்படி மாட்டேனே? இதவா?
மேலே இருக்க குச்சியை, ஆஹா, டப்பா மாதிரி இருக்கு பாருங்க, அதுக்கு மேலே.
ஆ, இதவா?
ஆ, அதை இழுக்கணும்.
தெரியல, இழுக்க முடியல மாப்பிள்ள.
இழுக்கலாமா? ஆ, அதான்.
ஏங்க ஒட்டியிருக்காங்க.
ஆ,
இப்படி தான் வச்சு பண்ண முடியுமா?
ஆமாம் ஆமாம். உள்ளே போன சொருகிடணுமாம்மா.
இதுக்குலையா?
ஆமாம்,
அப்போ இப்படி எடுக்கணும்.
மானம் தெரியும்.
வானம்ல பப்பரப்பான தெரியும். எப்படி எடுக்கிறது?
சாய்க்கணுமாம்மா, அது சாயிங்க அப்படியே உங்கள் சைடு சாயிங்க. அதை
ஓ, இந்தா இருக்குங்க. அடடாடா,
திருப்பி மாட்டிக்கிடலாமாம்மா.
அதைத்தாங்க இருங்க, போட்டு குழப்பி விட்டீங்க.
சீலிங் ஃபேன் ஓடுறதையும் வச்சுக்கிடலாம்.
போச்சுடா போச்சுடா.
வேறு எத்தனை தடவை கீழே ஓடுவீங்க?
ஓ, இப்படியா மாப்பிள்ள?
ம், கரெக்டாக இருக்கும்ல யூடியூப்புக்கு.
இப்படி வச்சாலும் எப்படி இப்படி தானே நம்ம எடுக்க முடியும் வீடியோ?
செல் எப்படி ஆமாம்? திரு மாட்டுங்களே நீங்கள் அதை மாட்டுங்க, அதை திருங்க நல்லா.
ஆ ஆ, ஃப்ரீயாச்சு.
திருகிட்டு ஃபோனை மாட்டினா அப்படியே தெரியும்ல. ஃபோனை மாட்டினா சைடாக தானே இருக்கும் ஃபோனு.
இப்போ டைட் பண்ணியாச்சு.
ஃபோனை மாட்டினா
இப்போ எப்படி இப்படி வச்சிடணுமா? இப்படி வச்சிடலாம் போலங்க.
ஆ அப்படியே வச்சு பின்னாடி திருப்பிக்கிறேன்னு.
அடடடடா, super super super. Hello my tasty number one number two number three. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம், காலை வணக்கம். நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்,
என்னுடைய ஃபாலோவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அந்த கிஃப்ட்டை கொடுத்துருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த Madurai Meesai Mani சார்பாக.
நான் உங்களுக்கு ஒன்று வாங்கி தரலான்னு பார்த்தேன், ஸ்டிக்கு.
என்னது ஒன்றும் வேணாம், வந்துருச்சு எனக்கு சிக்கு. சிக்குனா நான் நொண்டிக்கலா ஏன்டா டேய்
சரி பாவம் வீடியோ எடுக்க கஷ்டப்படுறீங்க, நான் நீ செல்ஃபி எடுத்ததை பார்த்து கஷ்டமாயிருச்சு.
இந்த. ஆமாம், அந்த பார்த்துட்டு தான் நம்ம அண்ணன் அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காங்க நண்பர்.
ஒன்று வாங்கி தரலான்னு பார்த்தேன் நானே.
சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது.
கீழே அதை மொதல் கழட்டுங்க.
இதவா?
ஆ, அதை கழட்டுங்க.
ஓகே, கற்றுக்கிட்டாச்சு ஓரளவுக்கு.
ஆஹா, கழட்டிடுங்க ஃபுல்லாக. கீழே இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க, கீழே இழுங்க. ஆ ஆ அதை பிடிச்சி இழுங்க மாமா. உடச்சி உடச்சி போடாதீங்க, வைங்க வரேன்.
இழுக்க முடியலங்க, இழுக்க முடியலையாங்க.
ஆஹா, கீழே அது லாக் ஆகிருக்குங்க.
ஆ சரி விடு, நீங்கள் வாங்க வந்துடுவோம். நண்பர்களே, உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஹேப்பியாக இருக்குது. எனக்கு இனிமேல் என்னுடைய ஒய்ஃபு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா ஒரு நாள் வீடியோ எடுக்க. இனி கவலை இல்லை எங்களுக்கு, மாப்பிள்ளையே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொல்ல மாட்டேன், எல்லாருமே தேவை தான் நமக்கு. அன்பு ஆதரவு கொடுத்த இந்த கிஃப்ட்டு அனுப்பிச்ச அந்த நல்ல வெளிநாட்டை நம்ம தமிழகத்தை சேர்ந்த நம்ம அண்ணன் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க பேரை சொல்லக்கூடாதுட்டாங்க, மென்ஷன் பண்ணிட்டாங்க, சொல்ல மாட்டேன். அதனால் ரொம்ப நன்றிண்ணே. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani மாப்பிள்ளை மாறி. நன்றி, பாய் பாவி.